ஆவியிலே ஒரு பலன் வேணும். அது உள்ளான மனுஷன் எழுதியிருக்கு. இந்த சரீரத்தை புறம்பான மனுஷன் எழுதியிருக்கு. புறம்பான மனுஷனை மட்டுமே நீங்க போஷிக்கிறீர்கள், உடுத்துவிக்கிறீர்கள், மினுக்குகிறீர்கள், கவர்ச்சிப்படுத்துகிறீர்கள். ஆனா உள்ளான மனுஷனை பத்தி கவலையே இல்லாம இருக்கியே. நீ எப்படி செத்தா பரலோகம் போவ? எப்படி போவ? அதெல்லாம் போகாமலா ஐயா இருப்போம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. கதை டைலாக்லாம் பண்ணக்கூடாது. இது என்ன மெகா சீரியலில் ஓடிக்கிட்டு இருக்கு? இல்லை சினிமா ஓடிக்கிட்டு இருக்கா? இல்லை விளையாட்டுகள் ஓடிக்கிட்டு இருக்கா? இது வாழ்க்கை. நாம் பேசுவதும் பிரசங்கிப்பதும் வாழ்க்கை. அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழக்கூடியவர்களுக்கு தான் இந்த மெசேஜ். வாழ்ந்துகிட்டே ஊழியம் செய்யணும், வாழ்ந்து கொண்டே ஊழியம் செய்யணும்.